காலை தியானம் டிசம்பர் 24. தலைப்பானது வீணான பேச்சுகள். நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்பிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். Matthew 12:36. கிறிஸ்தவர்களாகிய நாம் வீணான வார்த்தைகளை பேசும்போது பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். அவன் நம்மை எளிதில் ஆட்கொண்டு பேசக்கூடாத வார்த்தைகளை பேச தூண்டுவான். ஆகவே நாம் பேச்சில் ஜாக்கிரதையாய் இருக்க வேதம் நமக்கு போதிக்கிறது. பெருமையான வார்த்தைகளை பேசக்கூடாது என்று யாக்கோபில் வாசிக்கிறோம். பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட லூசிபர் விசித்திரமாய் படைக்கப்பட்டவன், விசித்திரமாய் செய்யப்பட்ட முதிரை மோந்திரம், நாணயத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் இருந்தவன். அப்படிப்பட்டவன் ஏன் கீழே தள்ளப்பட்டான்? அவனுடைய பெருமையான வார்த்தைகளையே அவனை கெடுத்தது. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறத்தில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே விட்டிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொன்னாயோ? ஆனாலும் நீ அகதமான பாலத்திலே தள்ளுண்டு போனாய். இப்படி சிருஷ்டிக்கப்பட்டு உயர்ந்த நிலையில் இருந்த லூசிபர் தன் பெருமையான பேச்சினால் கீழே தள்ளப்பட்டு சாத்தான் ஆனான். நாமும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிற காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் தான் பரலோகத்தில் தேவனோடு சேர முடியும். ஆகவே மேட்டிமையான அகந்தியான வார்த்தைகளை பேசக்கூடாது, வம்பு வார்த்தைகளை பேசக்கூடாது, கடும் சொற்களை பேசக்கூடாது, மற்றவர்கள் மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை பேசக்கூடாது, நம்மை நாமே புகழ்ந்து பேசக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. புத்தினமாய் யாரையும் பரியாசம் பண்ணி பேசக்கூடாது, யாரையும் சபிக்க கூடாது, இருமாப்பு கோல் சொல்லும் வார்த்தையிலே பேசக்கூடாது, புரோஜனமில்லாத தர்க்கத்தை உண்டு பண்ணும் வார்த்தைகளை பேசக்கூடாது, கடினமான கசப்பான வார்த்தைகளை பேசக்கூடாது, இச்சையான தந்திரமுள்ள பதற்றமுள்ள வார்த்தைகளை பேசக்கூடாது, ஆகாத சம்பாஷங்களை பேசக்கூடாது என்று வேதம் கூறுதலாக சொல்கிறது. அப்படியாக வேதம் கூடுதலாக சொல்கிறது. இவற்றை அறிந்திருக்கிற நாம் அதன்படி நடிக்கிறவர்களாக மாற வேண்டும். ஆண்டவரே, கிறிஸ்து கற்றுத்தாரும் நல் வார்த்தைகளை கிருபையுள்ள வார்த்தைகளையும் பேச உதவும். ஆமேன் ராஜா. அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்துல கர்த்தா வாசித்த வண்ணம் போல கர்த்தா வீணான வார்த்தைகளப்பா, கெட்ட வார்த்தைகளப்பா, கசப்பான வார்த்தைகளப்பா எங்கள் மத்தியில் இருந்தால் அப்பா எடுத்து போட்டப்பா நல்லவான வார்த்தைகளை பேசும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். அந்த கோப வார்த்தைகளிலிருந்து எடுத்து போட்டு நல்ல வார்த்தை தந்து எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.